அனைவருக்கும் வணக்கம்ங்க. 8/12/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, 9 மாதம் சினைங்க, நல்ல குவாலிட்டியான பெருவெட்டு வட இந்திய கிடாரிங்க. அதிகபட்சம் இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுருங்க. நல்ல மடி விட்டு வச்சுங்க. புறமடி பார்த்தீங்கன்னா நல்ல அகலமாக படர்மடியாக தெளிவாக விட்டுருக்குதுங்க. நல்ல தோல் நைஸுங்க. ஒரு பல் சேர்ந்த மாடு என்ன நெட்டு நீளம் இருக்குமோ அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குதுங்க. 4 பல்லு, முதல் ஈத்து, 9 மாதம் சினை, ஒரு வாரம் அதிகபட்சம் கன்று போட்டுரும். நல்ல பூங்காம்புங்க, மடி நல்லா விட்டுருக்குதுங்க. நல்ல சைஸில் வட இந்திய கிடாரி 4 பல்லு பாக்கியில் நல்ல குணத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை 64,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக உண்டுங்க. ஒரு 10 ஈத்து 12 ஈத்துக்கு தெளிவாக வச்சுக்கணும், பல்லு பாக்கியில் மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நல்ல ஹெவி சைஸ் கிடாரிங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இன்னும் 6 பல் 8 பல் வர்ற வரைக்கும் உடல் வளர்ச்சி இருக்கும். இன்னும் மாடு வந்து 2 இன்ச்சுக்கு மேலே உயரம் வருங்க. அந்தப்போ பார்க்கும்போது நல்ல பெருங்கூட்டு உடம்புல இருக்கும். இந்த ஈத்து இருக்கிற மடி செட்டுக்கு வேலைக்கு ஒரு 4 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கும். அடுத்த ஈத்து கண்டிப்பாக ஒரு 5லேருந்து 6 லிட்டர் கறவை கொண்டு வந்துடலாமுங்க. தெளிவான கிடாரி, 4 பல்லு, 9 மாதம் செனை, அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுருங்க. விலை 64,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தாலே ஜாயிண்ட் வாடகை மூலமாக மட்டும்தான் அனுப்புகிறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் பொறுப்பெடுத்துக்கிறோங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, காங்கேயம் செவலை கிடாரிங்க, 8 மாதம் சினைங்க, மயிலக்காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஒரு வருஷத்தை கன்றுக்குட்டியிலேயே 35,000 ரூபாய்க்கு விற்பனைக்கு கொடுத்த கன்றுக்குட்டிங்க. போன இடத்துல செனை பண்ணி காலை போட்டு செனை பண்ணி ஒரு 3 மாதம் இருக்கும்போது மாட்டை கொண்டு போய் கம்பி வேலி ஓரத்தில் கட்டியிருந்து மாடு வந்து வால் வந்து கம்பி வேலியில் சிக்கி அவசரமாக போய் அதை பிடிச்சி இழுக்கும்போது அந்த வால் வந்து கட்டாயிடுச்சுங்க. புண்ணெல்லாம் இப்போ எதுவுமே கிடையாதுங்க, முழுமையாக ஆறிடுச்சுங்க. வால் மட்டும் இல்லைங்க, தளவு வால் வந்து கட்டாயிருக்குது. மற்றபடி குவாலிட்டியான கிடாரிங்க, நல்ல அழகு லட்சணம், நல்ல டார்க் நிறமுங்க. முதல் ஈத்து 8 மாதம் சினைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 30,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பில் என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோங்க.
நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. சந்தை மதிப்பு என்னவோ வெட்டுக்கு போகாமல் இருக்கணும், வளர்ப்புக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு காங்கேயத்தில் நல்ல கன்றையாக இறக்கிக்கலாம், நல்ல கிடாரி லோ பட்ஜெட்டில் வாங்கி வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. மனிதர்களுடைய தவறால் தான் அந்த வால் கட்டாச்சு ஒழிஞ்சு பிறக்கும்போது நல்ல வால் அமைப்போட நல்ல அழகு லட்சணத்தில் தெளிவான கண்ணாக இருந்ததுங்க. இன்று 8 மாத சினை, விலை 30,000 ரூபாய்ங்க. ஒரு ஈத்து போட்டதுக்கப்புறம் கூட நீங்கள் கண்ணை வச்சுக்கிட்டு கூட மாட்டை கொடுக்கலாம், எந்த தப்பும் வராது. வாலில் காயமோ புண்ணோ தற்போதைக்கு எதுவும் கிடையாதுங்க. நல்ல மாடாக இருக்குதுங்க, நல்ல குணத்தில் இருக்குது, பல்லு பாக்கியில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, ரொம்ப பொறுமையாக இருக்குதுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விலை 30,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், முழு தொகை கட்டணுங்கிறது இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. 4 காம்பில் பால் வருங்க, காங்கைங்கன்று போடும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, இந்த உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. கன்று போட்டு பாலை கறந்துட்டு மாடு மட்டும் நீங்கள் தனியாக இருக்கும்போது எங்களுக்கு கொடுக்குறனா கூட நாங்கள் திரும்ப வாங்கிக்கிறதுக்கும் தயாராக இருக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 8 மாதங்களான சுழி சுத்தமான தார்பார்க்கர் கிடாரி கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 மாதம் ஆகுதுங்க. நல்ல தெளிவான கன்று, கிடாரி கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்ங்க. தார்பார்க்கர் கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். SIVAGIRI CATTLE FARM அப்படின்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வருங்க. எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்தால் கூட முழு தொகை இல்லைங்க, அட்வான்ஸ் மட்டும்தான். உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாம். 8 மாதங்கள் வயது, சுழி சுத்தம், தார்பார்க்கர் கிடாரி கன்று, விலை 20,000 ரூபாய்ங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா தொடர்ச்சியாக அந்த மாதிரியான வீடியோக்களை பதிவேற்றம் செஞ்சுட்டே இருக்கிறவங்க. நீங்கள் பார்த்துட்டு ஒரு முடிவு எடுத்துக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்துங்க. 6 பல்லிருந்து கடை பல்லுங்க. 8 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ஒரு 3 to 3.5, சாயங்காலம் ஒரு 3, ஒரு 6 லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறக்கக்கூடிய ரெட் சிந்தி சாகிவால் கிராஸ் மாடுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டுருக்கிறீங்க. ரெண்டாம் நீத்து மாடா, கால் அணைக்காத மாடா, ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது, அது பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவைக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நல்ல குணவனத்தில் மாடு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக வாங்கலாமுங்க. ரெண்டாம் நீத்து 8 மாதம் சினை, கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பல்லு 6 பல்லுலேருந்து கடை பல்லுங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு 6 லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டு. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. கன்று போட்டு ஒரு வாரம் ஆகிற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் கண்டிப்பாக இருக்குங்க. சீம்பால் மாறுற வரைக்கும் அந்த நகர்வுகள் இருக்கும். அதன் பிறகும் மாடு கறவைக்கு தொந்தரவு பண்ணுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. 100% வேறு மாடு மாற்றி கொடுக்குறோமுங்க. ஏன்னா நாங்கள் ஏன் வீடியோ கேட்குறோம்னா, நம்ம யாருக்கிட்ட வாங்கினோமோ அவங்களுக்கு வந்து ஒரு தடவை நாங்கள் போட்டு காட்டுவோம், அந்த வீடியோ வந்து அனுப்புவோம். அவங்க ஏற்றுக்கலைன்னா கூட நம்ம அதுக்கான பொறுப்பு எடுத்துக்கிட்டு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோமுங்க. ஆனால் ஒரு வாரம் வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் எல்லா மாடுமே இருக்குங்க. அதுக்கப்புறமும் தொந்தரவு பண்ணதுன்னா கண்டிப்பாக மாற்றி கொடுத்துட்றோம். செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. கறவைத்திறன் வந்து 6 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கக்கூடிய மாடுங்க. ரொம்ப பொறுமையான மாடு. ரெட் சிந்தியும் சாகிவாலும் கிராஸுங்க. பால் தேவைக்காக மாடுகள் தேடிட்டு இருக்கிறீங்க, இருப்புக்கு வச்சுக்கலான்னு நினைக்கிறவங்க, இலை மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணியும் வாங்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு மயிலை காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா 7 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குது. தாடை அளவான தாடைங்க. கண்ணுக்கு குடல் புழு நீக்கம் பண்ணியாச்சுங்க. தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டு விட்டாச்சு. கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா காலக்கண்ணோட விற்பனை விலை 13,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் காளை கன்று பதிவில் போடுறோங்க. 7 மாதத்த கன்று, சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கன்று, விலை 13,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் சன்ன வால், தாடை அளவான தாடை, கண் கொஞ்சம் வாடல், அதை தவிர்த்து எந்த குறையும் இல்லைங்க. அதற்கான விலையில் தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். வாங்கி வளர்த்தாலும் ஒரு பிரயோஜனமாக இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். விலை 13,000 ரூபாய்ங்க.
அடுத்து வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. ரெட் சிந்தி மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு ஒரு நாளினுடைய அளவு கண்ணுக்கு போக 8 லிட்டர் வரைக்கும் கறக்குங்க. அதிகபட்சம் இன்னும் 10 நாளில் கன்று போட்டுரும். நல்ல குணம்ங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாமுங்க. மாடு நல்ல பெருவிட்டான மாடுங்க. வால் பார்த்திங்கன்னா நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். மடியாமல் சுத்தம் அருமையாக இருக்குங்க. ரொம்ப பூங்காம்புங்க. பொறுமையான மாடுங்க. வட இந்திய மாடு வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும். ஒரு 8 லிட்டர் பால் ஒரு நாளைக்கு தேவைப்படுது. குறிப்பாக பெண்கள் பிடிக்கணும், பெண்கள் பால் கறக்கணும்னு விரும்புகிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விலை 62,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டால் போதுமானதுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலையில் 4 சாயங்காலம் 4 கறந்துட்டு கண்ணுக்கு ஒரு அளவுக்கு பால் இருக்கும். 10 நாளில் கன்று போட்டுரும். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டு. விலை 62,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க தார்பார்க்கர் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா தார்பார்க்கர் கன்று, காளை கன்றுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியா போய் நேரடியாக அங்கே புக் பண்ணி டிரான்ஸ்போர்ட் மூலிமா ஒரு 8 மாதம், 8 to 8.5 மாதம் செனையில் அங்கேருந்து இங்கே நேரடியாக கொண்டு வந்திருக்காங்க. இங்கே கொண்டு வர்றதோட அவங்களுக்கான செலவு, போக்குவரத்து செலவெல்லாம் சேர்ந்து இந்த மாட்டு மேலே 1,15,000 ரூபாய் செலவாயிருக்குதுங்க. ரெண்டாம் நீத்துங்க, பல்லு 6 பல்லுலேருந்து கடை பல்லுங்க. கன்று வந்து இவங்ககிட்ட வந்து ஒரு 30 நாள் கழிச்சு தான் கன்று ஈனி இருக்குதுங்க. முறையான இவங்க சரியாக கவனிக்கலையா இல்லை போன ஈத்துலேயே இதான்னு தெரியலிங்க. ஒரு காம்பில் வந்து பால் வர்றதில்லைங்க. 3 காம்பில் தான் தெளிவான கறவை. ஆனால் குணத்தில் ரொம்ப பொறுமையான மாடுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. பூங்காம்பு, 3 காம்பில் தெளிவான கறவை. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா 3 3 ஒரு 6 லிட்டர் பால் பீச்சிக்கலாமுங்க. கன்று நல்ல ப்ரீடு குவாலிட்டியான தார்பார்கர் கன்று, காளை கன்றுங்க. லாரியில் வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா வலது கொம்பு வந்து ஆங்கில் அடிச்சுட்டே வந்ததுனால தலையில் கொஞ்சம் காயமாயிருக்குதுங்க. அதுக்கு வந்து துணி சுற்றி இருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு அதில் வந்து புண்ணோ ரத்தம் வர்றதோ ஈ மொய்க்கிறதோ அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. ரெண்டாம் நீத்து மாடு தார்பார்கர் காலக்கண்ணோடு இருக்குது. இதுவும் ப்ரீடு குவாலிட்டியில் பியூர் ப்ரீடுங்க. வட இந்தியா நேரடியாக போய் ரொம்ப அதிக விலை கொடுத்து டிரான்ஸ்போர்ட்டோட கொண்டு வந்த மாடு. வந்து 30 நாள் கழித்து கன்று போட்டது. ஒரு காம்பில் வந்து பால் வரலைங்க. 3 காம்பில் தான் தெளிவான கறவை. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். 3 3 6 லிட்டர் பால் வருங்க. மாடு கன்று ரெண்டுமே நல்ல குணம். மாடு கன்று ரெண்டுக்குமே நீர் சுள்ளிங்க. முதுகில் ஒரே ஒரு சுள்ளி தான், ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 44,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பில் என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்ம குறிப்பிடுறோங்க. மாடு 40,000 ரூபாய்க்கும் கண்ணை 4,000 ரூபாய்க்கும் தனிச்சு கேட்டாங்க. நம்ம வந்து ரெண்டையும் வளர்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டையும் சேர்த்து விற்பனை பதிவாக போட்டிருக்கிறோமுங்க. ரெண்டாம் நீத்து மாடு பல்லு கடை முளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். 3 காம்பில் தெளிவான கறவை. கன்று போட்டு ஒரு வாரம் தான் ஆகுதுங்க. பால் காலையில் 3, சாயங்காலம் 3, 6 லிட்டர் பால் பீச்சிக்கலாம். கன்று மாட்டோட விலை 44,000 ரூபாய்ங்க. பாலை கறந்துட்டு நீங்கள் இதே விலைக்கு விற்பனை செஞ்சிடலாமுங்க. கன்று குறைஞ்சபட்சம் 10,000 ரூபாய்க்கு விற்கலாம். மாடை இழைக்காமல் வச்சுருந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 35,000, அதிகபட்சம் 40,000 ரூபாய்க்கு விற்குங்க. அதனால் உங்களுக்கு எந்த இடத்துலையும் நஷ்டம் வராது. ஒரு 6 லிட்டர் பால் தெளிவாக கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். நல்ல ப்ரீடு குவாலிட்டியான மாடுங்க. பால் நல்ல எறும்பால் ஈக்குவலாக அவ்வளோ ஒரு ஒயிட்டு நல்ல திக்காக இருக்குதுங்க. விலை 44,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. நல்ல திமிழமைப்போடு இருக்கிற திருவொம்பு மயிலை மாடுங்க. ஒரு வாரம் ஆன கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. மயிலை கன்று கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. மூணாவது ஈத்து குவாலிட்டியான மயில மாடு, அருமையான கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். பாலோட அளவீடு காலையில் 2, சாயங்காலம் 2, ஒரு நாளைக்கு 4 லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல காங்கை மாடு, நல்ல கொம்பு தலையில், நல்ல திமிழ் அமைப்பில் கிடாரி கண்ணோட தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் 2 நேரம் கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. காங்கை மாடே ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க எண்ணிக்கையில். வாங்குறதுக்கு கூட மாடுகள் வந்து ரொம்ப தேடினா தான் மாடுகளே கிடைக்குதுங்க. அதுலேயும் குறிப்பாக கிடாரி கண்ணோட கால் அணைக்காமல் நேரம் 2 லிட்டரில் நல்ல திமிழ், நல்ல கொம்பு தலையில் வால் இறக்கத்தோட தெளிவான மாடுகள் ரொம்ப குறைவு தாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து 2 நேரம் பீச்சு பார்த்து கூட கொண்டு போகலாம். 1.5 லிட்டருக்கு கீழே வந்தாலோ பாலுக்கு நிற்கலினாலோ உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. விலை 54,000 ரூபாய்ங்க.